Darisanam seiveer நேயர்களுக்கு வணக்கம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாக்ஷாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமோ நமஹ. இந்த வாக்கிற்கு ஏற்ற குரு பகவான் என்றால் நவகிரகத்தில் உள்ள குரு பகவான் மட்டுமே தான். நம்மில் பலரும் சிலர் அல்ல, பலரும் நினைத்து கொண்டிருப்பது தட்சிணாமூர்த்தி தான் குரு என்று. அதற்கேற்ப சிவாலயங்களில் உள்ள சிவாச்சாரியார்களும் தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் ஆடை சாற்றி கொண்டை கடலை மாலை மற்றும் முல்லைப்பூ சாற்றி வழிபடுகின்றனர். ஆனால் உண்மையாகவே தட்சிணாமூர்த்தி என்பவர் யார் என்று நம்மில் பலருக்கும் தெரியாமல் சென்றுள்ளது. தட்சிணாமூர்த்தி சிவமூர்த்தங்கள் 64இல் ஒருவரான தட்சிணாமூர்த்தி சிவபெருமான் சனகாதி முனிவர்களுக்காக அருள் பெற்ற இம்மூர்த்தி தற்காலிகத்தில் குருவென்ற ஒரு பெயரில் பலருக்கும் வியாபார நோக்கத்தில் சென்றுள்ளது. குரு நவகிரகத்தில் உள்ள குரு மட்டும்தான் குரு என்று பலருக்கும் தெரியாத நிலை இப்பொழுது உள்ளது. நவகிரகத்தில் உள்ள குரு பிரகஸ்பதி வடக்கு நோக்கி இருப்பார். நமது தட்சிணாமூர்த்தியோ தென்முக கடவுள். ஞானத்தின் குருவாக விளங்கக்கூடியவர் தட்சிணாமூர்த்தி. பிரகஸ்பதியானவர் நவகிரகங்களுக்கும் மற்றும் தேவர்களுக்கும் குரு, தேவகுரு என்று அழைக்கக்கூடியவர் பிரகஸ்பதி. ஆகவே குருவை தான் வணங்க வேண்டுமே தவிர நம் பலரும் தட்சிணாமூர்த்திக்கு சென்று கொண்டை கடலை மாலை, மஞ்சள் வஸ்திரம் மற்றும் முல்லை பூ சாற்றி வழிபடுகின்றனர். அது மட்டும் இல்லாமல் அவரை போட்டு அன்று முழுவதும் பல ஜோசியர்கள் சொல்லிய பல வழிமுறைகளை செய்து அவர்களை தொல்லை செய்து வைத்துள்ளனர் சிவபெருமானை. ஆனால் உண்மையாகவே வழிபடக்கூடிய குரு என்றால் நவகிரகத்தில் உள்ள குரு மட்டுமே தான். தட்சிணாமூர்த்தி நீங்கள் மனதார நினைத்து தியானம் செய்தால் மட்டுமே போதும். எந்த ஒரு தொல்லையுமே அவரை தராமல் நீங்கள் தியானம் செய்தால் குருவாக வந்து மாணிக்க வாசகருக்கும் திருநாவுக்கரசருக்கும் மற்றும் அனைவருக்கும் ஞானிகளுக்கும் வந்து அருளியது போல் நமக்கும் அருள் புரிவார் எம்பெருமான் சிவபெருமான். ஆனால் அவரை தொல்லை என்பதை கொடுக்காமல் நம் வேண்டுதல்கள் நிறைவேற குரு பகவானாகிய நவகிரகத்தில் உள்ள குருவை வணங்கினாலே போதும். மே 1 நாளை காலை முழுவதுமே ஆலங்குடியில் அலைக்கடலென மக்கள் திரண்டு குரு பெயர்ச்சிக்காக அலைமோதுவர். ஆனால் அங்கு சென்று பார்க்கக்கூடிய கடவுளோ தட்சிணாமூர்த்தி தான். ஆனால் உண்மையில் தட்சிணாமூர்த்தியை பார்க்க வேண்டிய அவசியம் நாளை இல்லை. உண்மையில் பார்க்க வேண்டிய கடவுள் <coughs> திட்டையில் உள்ள அருள்மிகு குரு பகவான் மட்டுமே தான். குரு பகவான் என்றவுடன் நம்மில் பலருக்கும் குரு பகவானை சென்று தான் வழிபட வேண்டும் என்ற எண்ணமும் வரும். ஆனால் உண்மையில் சென்று வழிபடக்கூடிய பெருமான் சிவபெருமான் மட்டும்தான். ஏனென்றால் அனைத்து நவகிரக ஸ்தலங்களிலும் நவகிரகங்கள் அனைத்துமே சென்று வழிபடக்கூடிய கடவுள் எம்பெருமான் சிவபெருமான் மட்டும்தான். ஆனால் நம்மிலும் பலருக்கும் தெரியவில்லை. சனீஸ்வரர் திருநள்ளாறு சனீஸ்வரர் கோயிலுக்கு சென்றவுடன் சனீஸ்வரர் மட்டும்தான் வழிபடுகிறோம். ஆனால் உண்மையில் தர்பாரண்யேஸ்வரரை வழிபடுவது என்பதே கிடையாது. அங்கு சிவன் உள்ளாரா என்று பலரும் கேட்க நம் காதுகளில் கேட்கிறோம். ஆனால் உண்மையில் பல நவகிரக கோயில்களில் உள்ள கருவரமூர்த்தி என்பது சிவபெருமானும் அம்பாளும் மட்டுமே தான். பிரகாரமூர்த்திகளில் தான் நவகிரகங்கள் உள்ளனர். மற்றும் நம் திருச்செந்தூரில் குரு ஸ்தலமாகும். திருச்செந்தூரும் குருஸ்தலம் தான் என்று அழைக்கப்படுகிறது. ஏனென்றால் குரு சம்ஹார காலங்களில் குரு அங்கு சென்று எம்பெருமான் முருகப்பெருமானை வழிபட்டதால் அதுவும் குருஸ்தலம் எனவே கூறப்படுகிறது. அங்கு சென்றும் குரு அருளை பெற முருகப்பெருமானின் திருவருளை பெற்றால் போதும், குருவின் திருவருளும் சேர்ந்து நம்மில் பலரும் அறியாத ஒரு உண்மை, ஆலமர் கடவுள் என்று கூறப்படுபவர் நம் தட்சிணாமூர்த்தி பெருமான் மட்டும்தான். ஏனென்றால் ஆலமரத்தின் அடியில் இருந்து ஞானத்தை வழங்கக்கூடிய, சின்முத்திரை காட்டி ஞானத்தை வழங்கக்கூடிய ஒரு பெருமான் தட்சிணாமூர்த்தி கடவுள் மட்டுமே தான். மற்ற கடவுள்களை விட மேன்மையானவர் தட்சிணாமூர்த்தி மட்டும்தான். ஏனென்றால் ஞானத்தை மௌனத்தின் மூலம் உணர்த்தியவர் தட்சிணாமூர்த்தி தான். எனவே அவரிடம் மௌனத்தின் வழியே சென்று வழிபட வேண்டுமே தவிர அவரை போட்டு குரு என்று எந்த ஒரு பூஜையும் செய்யாமல் குருவுக்கு சென்று பூஜை செய்தாலே போதும். சிவாய நம.